அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு கிரக சேர்க்கை பலன்கள். கிரக சேர்க்கை பலன்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. இன்னைக்கு நான் இரண்டு கிரகத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன். அந்த இரண்டு கிரகத்தின் பெயர் சனி செவ்வாய். சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தால் நம்ம கிளைண்ட்டுக்கு என்ன பலன் சொல்லணும், இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க சனி செவ்வாய் சேர்க்கை பலனை பார்ப்போம். ஜாதகருக்கு அடுத்து சகோதரன் லேட்டாகத்தான் பிறப்பார். ஜாதகருக்கும் சகோதரனுக்கும் வயது வித்தியாசம் அதிகம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் சண்டை ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் நிம்மதி இருக்காது. இருவரும் ஒருவருக்கொருவர் பகை கிரகம் என்பதால் சகோதர ஒற்றுமை இருக்காது. இந்த இரண்டு கிரகமும் சரராசியில்தான் உச்சமடையும். அதே மாதிரி சரராசியில்தான் நீசமும் அடையும். அதனால் ஜாதகர் ரொம்ப பிடிவாதக்காரர். தன்னுடைய பிடிவாதத்திலிருந்து மாத்திக்க மாட்டார். ஜாதகர் நெருப்பு சம்பந்தமான தொழில் எடுத்து செய்தாலும் அல்லது மின்சாரம் சம்பந்தமான தொழில் எடுத்து செய்தாலும் சிறு கவனக்குறைவு ஏற்பட்டாலும் எளிதில் விபத்து ஏற்படும். குலதெய்வ பிரச்சனை, பூர்வீக சொத்தில் பிரச்சனை, சகோதர பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பாக பிரிவினை பிரச்சனை, காவல்துறை பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனை, இதில் ஒன்று நிச்சயம் ஏற்படும். ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் போராடிதான் ஜெயிக்கணும். சுலபமாக முடிக்க வேண்டிய விஷயத்தை கூட போராட வேண்டியது இருக்கும். கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் துரோகம் செய்தால் ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியாது. செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலையும் சனிக்கிழமை ஐயப்பன் கோயிலையும் வாரத்துக்கு இரண்டு கோயில் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சென்று வந்தால் மட்டும்தான் ஜாதகருடைய பிரச்சனை அனைத்தும் குறையும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரக பிரச்சனை அனைத்தும் தீர்க்கக்கூடிய சக்தி கோயில மட்டும்தாங்க உண்டு.
அடுத்து, இந்த கிரக சேர்க்கை கணவன் மனைவி இருவருக்கும் இருந்தாலும் அல்லது இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கும் உங்களுடைய உடன்பிறப்புக்கும் இருவருக்கும் இருந்தாலும் நிச்சயமாக கூட்டு தொழில் செய்யக்கூடாது. மேலும் உடன்பிறப்புக்காக எந்த உதவியும் செய்யக்கூடாது. முக்கியமாக பண உதவி செய்யக்கூடாது. பண உதவி செய்தாலும் அல்லது கடன் வாங்கி சகோதரனுக்கு பண உதவி செய்தாலும் கூட இந்த இருவருக்கும் நன்மை தராது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்பு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஜோதி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டு கிட்ட இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.